ரத்தம் சம்பந்தப்பட்ட வகையில் புதுவிதமான ஒரு நோய் வரும். இந்த வருடமும் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா அளவுக்கு பெரிய உயிரிழப்புகள் இல்லைனாலும் மொத்தமாக அங்கங்கே மக்கள் இறப்புகள் வந்து அதிகமாக இருக்கும்.
இந்த வருடத்தில் விளையாட்டுத் துறையில் நல்ல மதிப்பெண்களும் மிகப்பெரிய அளவுக்கு பிரமாதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திடீர் பிரபலங்கள் உருவாகுவாங்க.
இயற்கை சீற்றங்களால் பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த கடல் சீற்றங்கள், சுனாமி போன்ற விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
நிறைய அரசியல் மாற்றங்கள், கேம் சேஞ்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கூட்டணி அமைப்புகள் மாறக்கூடிய, கூட்டணி கணக்குகள் மாறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்குறோம்.
மாலை முரசு தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்தி விநாயக சரணம் சரணம், செந்தாமரை மலர் பாதா சரணம், பக்த ஜனப்பிரிய சரணம் சரணம், பார்வதி சரணம் சரணம் சரணம், முக்தி அளிப்பாய் சரணம் சரணம், முருக சகோதர சரணம் சரணம், பக்தியும் சித்தியும் தந்தருள்வோனே புனிதா சரணம் சரணம் சரணம். இந்த நாள், இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த முதல் நாள் உங்களுக்கு அனைத்து விதமான வளங்களிலிருந்து தொடங்கி உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எல்லா குறிக்கோள்களும் நிறைவடைய இறைவனை மனதார பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம். இன்றைக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்பு ராசி பலன்களை பொதுவாக நாம் காண இருக்கின்றோம். உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பிடிமானமாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இன்றைக்கு. சிறப்பான 4 ஜோதிட வல்லுநர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களின் மூலமாக 12 ராசிகளுக்கும் உரிய பொதுவான பலன்களை இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கின்றது என்பதை பார்க்க இருக்கின்றோம். இவற்றை விளக்குவதற்காக இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய தருணம் இது. முதலாவதாக ஜோதிஷ கலாரத்ன ஜோதிஷ ஆச்சாரிய மரியாதைக்குரிய மகேஷ் ஐயர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்றார். அவரை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
அவரை தொடர்ந்து ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இங்கு எனக்கு வலப்பக்கமாக பலமாக இருக்கக்கூடிய ஜோதிட ஆலோசகர் ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதர் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். அடுத்ததாக வாசியோகி விஞ்ஞான ஜோதிடர் வேல்முருகன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்றார். வணக்கம் சார். நால்வரும் இந்த நிகழ்ச்சியை இருந்து சிறப்பாக நடத்தி தரும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக இந்த சித்திரை முதல் நாளிலிருந்து தமிழ் புத்தாண்டு பொதுவான பலன்கள் என்ன அப்படின்றது ஒவ்வொருவரும் ஒரு சில வார்த்தைகள்ல சொன்னீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். முதலாவதாக மகேஷ் ஐயர் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் பஞ்சாங்கம் பார்த்து பலன் சொல்லக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் வந்து இருக்குது. நம்ம வந்து 2025 தொடக்கத்தில் ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் பஞ்சாங்கம் பிறக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் இந்த நாள் தான். இந்த நாள் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கொண்டாடக்கூடிய அற்புதமான நாள். பஞ்சாங்க படனம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொருவரும் நாள், நட்சத்திரம் இதை வந்து தெரிஞ்சுக்கணும், பார்த்துக்கணும். அதனால தான் இந்த ஜோதிட விழிப்புணர்வாக ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம வந்து வருஷம் நல்லா இருக்கிறதுக்கு, இந்த வருஷம் நல்லா இருக்கிறதுக்கு வருஷ பலன்களாக நம்ம வந்து பார்க்கறது உண்டு. அதே மாதிரி மாதங்கள் நன்னா இருக்கிறதுக்காக மாத பலன்கள், வாரங்கள் நன்னா இருக்கிறதுக்காக வார பலன்கள், தினங்கள் நன்னா இருக்கிறதுக்காக தின பலன்கள், இப்படி நம்ம பிரித்து பார்க்கும் பொழுது இந்த வருடத்துக்கு உண்டான பலன்கள் நம்ம பார்க்குறோம். இங்கே இருக்கக்கூடிய ஜோதிட வல்லுநர்கள் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக்கொண்டு, விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிற ஒரு வருடம், இந்த வருடம் புதுப்பித்து எழுதல்னு சொல்லுவாங்க. புது புது விஷயங்கள்ல ரொம்ப நன்னா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடங்கள் இருக்குது. என்னுடைய கணிப்பு, என்னுடைய செப்பரேட்டான ஒரு கணிப்பு பிரகாரம் பார்த்துட்டோம்னா 60-40 நம்ம எடுத்துப்போம். ஒரு 60%ம் 40% கெடுதியும் இருந்துட்டு இருக்கும். பணங்கள் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப நன்னா இருக்கும். அதே மாதிரி கிரகங்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது. இந்த ஒன்று கூடக்கூடிய காலம் மீன ராசியில் கிரகங்கள் ஒன்று கூடுறது. இந்த மாதிரி கிரகங்கள் ஒன்று கூடுறங்காட்டி சில நேரங்களில் நோய் ஜாஸ்தியாகிறது. அதே சமயத்தில் பார்த்துட்டீங்கன்னா கண் சம்பந்தமான உபாதைகள் நிறையா இருக்கிறது. குறிப்பிட்ட கிராமங்கள், குறிப்பிட்ட இடங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி மலையோர பகுதிகளில் நார்த் இந்தியாவில் மலை சரிவுகள் ஏற்படுறதை நம்மளால் பார்க்க முடியாது. கடலோர பகுதிகளில் கடல் கொந்தளிக்கக்கூடிய தன்மைகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் தங்கத்தினுடைய விலை ஏற்ற இறக்கமாக இருக்குது. நான் போன வருஷம், முந்தின வருஷம், இந்த 3 வருஷமாக பலன்கள் நாம் பார்க்கும்போது கிரீனரி, அதாவது காய்கறியோடைய விற்பனை ஜாஸ்தியாகும். இன்றைக்கி இரவு நிறையா சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு நம்ம யாருக்கெல்லாம் ஜோதிடம் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை சரியாக வச்சுட்டு சரியாக வழிகளை நம்ம சரியாக போகணும்னு நினைக்கிறவங்களும் ஜோதிடம் உதவும். இல்லை நைட்டு 11 மணிக்கு தான் நான் சாப்பிடுவேன், 12 மணிக்கு மேலே தான் நான் போய் சாப்பிடுவேன், ஒவ்வொரு இடமா தேடி போய் சாப்பிடுவேன்னா கண்டிப்பாக நோய் நொடி வரதான் செய்யும். அதே சமயத்தில் சரியான பயிற்சி, உடல் பயிற்சி இல்லை அப்படின்னு சொன்னால் பாதிப்பு வரதான் செய்யும். ஸோ நம்மளை நம்ம சரியாக்கிண்டு இந்த வருஷத்தை கடைபிடிச்சோம்னா இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருடத்தில் ஸ்போர்ட்ஸ், குறிப்பாக நம்மளுடைய நாட்டுக்கு பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக விளையாட்டுத் துறையில் நல்ல மதிப்பெண்களும் மிகப்பெரிய அளவுக்கு பிரமாதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திடீர் பிரபலங்கள் உருவாகுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பிரயாக்ராஜில் ஒருத்தங்க என்கிட்ட இது கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு இது போகணும், ஓ திருவேணி சங்கமத்துக்கு ஸ்நானத்துக்கு போனோமா, சரி நாங்கள் சொல்லி வேணால் ஏற்பாடு பண்ணேன். இல்லை சார் ஒருத்தங்க பிரபலமானாங்களா அவங்கள போய் பார்க்க போனோன்னாரு. மோனலிசான்னு ஒருத்தங்க பிரபலம். ஸோ இந்த மாதிரி திடீர் பிரபலங்களாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வருஷங்கள் நிறையா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வருஷம் பண நிறைவுகள் இருக்குது. மனிதனுடைய தேவைகள் நிறையா இருக்கும். கிரெடிட் கார்டு நிறைய யூஸ் பண்ணி கிரெடிட் கார்டில் கட்டணம் கட்டணம் ஊருக்காக வாழணும்னு நினைக்கும் பொழுது ஆபத்துகள் நிறையா இருக்கும். அதுதான் அந்த 40%. மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது.
மிக சிறப்பா சொன்னீங்க. உங்களுடைய பார்வையில, திரு சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்களுடைய பார்வையில இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி தொடங்குகிறது?
முதலாக மாலை முரசு நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்காக மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தமிழ் புத்தாண்டு தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். ஆங்கில புத்தாண்டு என்பது நமக்கு அப்ளிகபிளே ஆகாது. அதனால் ஆங்கில புத்தாண்டுங்கிறது ஒரு வகையில் அந்த டைமென்ஷனில் அந்த பலன்கள் இருந்தாலும் கூட தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தான் மெயின். இப்போ அவர் சொன்ன மாதிரி விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டில் முதல்ல காலடித்து வைக்கும் போது இந்த ஆண்டு எந்த ஆண்டுக்கும் இல்லாத சில அம்சங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது நம்ம சனி பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சி வருடாவருடம் வரக்கூடியதாக இருக்கட்டும், அல்லது ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளும் வரக்கூடிய ஒரு ஆண்டாக சங்கமிக்கிறது. அது ஒன்று. பொதுமக்களுடைய பார்வையிலேருந்து இந்த ஜோதிடத்தை அணுகும் போது ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரிய முடிவுகள், பெரிய விஷயங்கள்ல மாறுதல்கள் வரணும், சேஞ்சஸ் அப்படின்னா அந்த சேஞ்சஸ் வரத்துக்கு கிரகங்கள் உந்து சக்தியாக இருக்கணும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த கிரக மாற்றங்களை வச்சு தான் ஒரு மனிதன் வந்து உன்னுடைய டைரக்ஷன் பார்த்து இதில் மாற்றிக்கோ அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அப்போ அதில் ரொம்ப முக்கியமானது இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மக்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, இப்போ சில சூழ்நிலைகள் மாறப்போகுது. அந்த மாற்றத்துக்கேற்ப நம்மளுடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய ஜாதகங்கள், கிரக சூழ்நிலைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமை, இதையெல்லாம் வைத்து பொதுவாக பார்க்கும்போது இப்போ சனி பயிற்சியாக இருக்கட்டும், காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷத்திலேருந்து ஆரம்பித்து 12 வீடுகள் கடந்து மீனத்துக்கு அவர் வந்து அடைகிறதுங்கிறது இந்த ஆண்டு. இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29 நடந்த இந்த சனி பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி தன்னுடைய ஃபுல் சைக்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார். அவ்வளோ சிக்னிஃபிகண்ட்டான ஒரு மூமெண்ட்டாக இதை பார்க்கப்படுது. அப்போ சனி பகவான் காலபுருஷனுடைய மேஷத்தில் ஆரம்பிச்ச போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 வருஷம், 94 95 வருஷம் ஆரம்பித்த பயணம் இப்போ தான் முடியுது. மோட்சஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்போ காலபுருஷனுக்கு விரயஸ்தானத்துக்கு சனி வரும்போதே புத்தாண்டுடைய இம்பேக்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் வந்து கல்வி, திருமணம், வேலைவாய்ப்பு, இல்லை குழந்தை பாக்கியங்கள், இதெல்லாம் முக்கியமான அம்சங்கள் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் கல்வியாக இருக்கட்டும், இப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்விகள், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சி அப்ராடில் போய் படிக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் எனக்கு இது வரைக்கும் எட்டவே எட்டாது. ஆனால் எனக்கு இந்த கல்வி வந்து இப்போ எட்டும் அப்படின்னா அந்த பாக்கியங்கள் இந்த வருஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் நம்ம குழந்தைகளுக்கு உண்டு. ரெண்டு, வேலை வாய்ப்புகளும் அதே மாதிரி ஃபாரின் ரிலேட்டட் ஜாப்ஸ் அப்ளை பண்ணுறதுக்குரிய ரைட் டைமாக இதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி marriage and other settlement, migration எல்லாம் கூட பார்த்துக்கலாம். தவிர நம்ம எடுத்தோம்னா பொருளாதார நிலையில் இந்தியா வந்து இந்த trade with other foreign countries வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஆண்டாக இதை பார்க்குறோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட் வந்து விஸ்தரித்து இன்னும் கூட பெரிய லெவலில் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி இந்தியா ஜிடிபி வந்து ஒன் ஆஃப் the country உலகத்தில் இணைய தலைவர் வந்து 6.2% ஜிடிபி இருக்குது. இது இன்னும் விஸ்தரிக்கக்கூடிய அளவில் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நாட்டில் பொருளாதாரம் அதிகமாக தான் அர்த்தம். நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும், பணப்புழக்கங்கள் அதிகமாகும், மக்களால் அந்த பையிங் கேப்பபிலிட்டின்னு சொல்லுவாங்க, வாங்கக்கூடிய சக்தி வந்து நார்மல் ஒரு கன்சியூமர் முதற்கொண்டு அதிகமாக போகிறது பொது பலன்கள்ல.
அதை தவிர நம்ம பார்த்தோம்னு சொன்னால் திருமணம் அது சார்ந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய தாம்பத்தியங்கள்ல சில பிரச்சனைகள், உடல் குறைபாடுகள் வரலாம், வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப குழந்தை பிறப்பு போன விஷயத்துல சில சங்கடங்கள் ஏற்படலாம், தள்ளி போகலாம், டிலே ஆகலாம். அதனால இல்லைங்கிறது இல்லை, அது தள்ளி போகலாம். அப்ப அதுக்குரிய டெக்னாலஜிஸ்லாம் இப்போ இருக்கு, நிறைய IVF அதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இதில் நம்ம வந்து அந்த டெக்னாலஜியுடைய துணையோட ஒரு புத்திர பாக்கியம்ங்கிறத எட்டக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். அதிகப்படியான இப்பவே நம்ம பார்க்குறோம், நிறைய மகளிர்கள் வந்து ஆஸ்பத்திரியை நாடுறாங்க, அது இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் மாற்றங்களுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் நான் இதை பார்க்குறேன். எலெக்ஷனை வச்சுட்டு மட்டும் சொல்லலை, அடுத்த ஆண்டு புத்தாண்டுக்கு முன்னாடி எலெக்ஷன் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை வச்சுட்டு மட்டும் நம்ம சொல்லலை, நிறைய அரசியல் மாற்றங்கள், கேம் சேஞ்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கூட்டணி அமைப்புகள் மாறக்கூடிய, கூட்டணி கணக்குகள் மாறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்கலாம்.
சிறப்பு.
இது வந்து அரசியல் தலைமையில மாற்றம் வருதுன்னா கண்டிப்பா மக்களுக்கும் அது மாற்றமாக தான் நம்ம பார்க்க முடியும். அது ஒன்று. செகண்டு, இதெல்லாத்துக்கும் மேலே ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த 2 ஆண்டுகளுக்கு இருந்த அளவுக்கு இந்த ஆண்டு இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
கண்டிப்பா.
ஜியோகிராபிக்கல் அஸ்ட்ராலஜி எடுத்தீங்கன்னா ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேஃபர் ஒரு சென்ஸை கொடுக்கும். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பயணிக்க தொடங்குவாங்க. அகைன் வந்து ரியல் எஸ்டேட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கம்மி விலைக்கு வந்து லோன் கிடைக்கிறது, உங்களுக்கு கம்மி ப்ராப்பர்ட்டி விலையெல்லாம் ரீச்சபிளாக இருக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் வரக்கூடிய சாத்தியம் நிறைய இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆண்டு வந்து ஒரு பொருளாதாரம் வளர்ச்சி, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு திருமணம், கல்வி, இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு ஆண்டாக தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள்ல இப்போ பார்த்தோம்னா சொன்னால் வந்து நம்ம பணத்தை செலவழிக்கிற விதத்தில் நம்ம வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறோங்கிற அதில் வந்து லோன் நிறைய எடுக்கிறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு நிறைய கடன் வாங்குறதெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தத்தில் மக்கள் இதில் கவனமாக இருக்கணும்னா எதில் சேர்த்து வைக்கணும், எதில் செலவழிக்கணுங்கிறதுல கவனமாக இருக்கணும்.
கிட்டத்தட்ட இருவரினுடைய கணிப்புகளும் ஒரு சேர மாதிரி தான் இருக்கு. பொதுவான பலன்கள் மிக சிறப்பாக சொன்னீங்க. இந்த பக்கம் ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதர் அவர்கள் உண்மையிலேயே உங்களை தேடி வரக்கூடிய பெண்களுக்கு அவ்வளவு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பெண்மணி, இந்த துறையில பெண்மணியா இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த சித்திரை எப்படி எங்களுக்கு இருக்க போகின்றதுமா?
இந்த சித்திரை கேட்குறீங்களா, இந்த சித்திரை புது வருடம் கேட்குறீங்களா?
இந்த புது வருடத்தினுடைய தொடக்கம் எப்படி இருக்கும் நமக்கு?
அவங்க ரெண்டு பேரும் முக்கால்வாசி சொல்லிட்டாங்க. இதில் வந்து நான் ஜென்ரலாக பெண்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லுவேன். ஸோ ஜென்ரலாக லேடிஸ் வந்து இந்த வருடத்தில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது குழந்தை பிறப்பில். அவர் சொன்னார் தாம்பத்தியத்தில் அப்படின்னு சொன்னார். நிறைய அபார்ஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் வந்து வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளில் இருக்குது. ஏன்னா கும்ப லக்னத்தில் வருடம் பிறக்குது, சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. ஸோ இந்த கும்ப லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் 2ல் மீனத்தில் வந்து 4 கிரக சேர்க்கை வந்து இருக்கும். ஸோ அந்த 5 குடைய புத பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதனால் ஐவிஎஃப்ல போகிறவங்களுக்கு கூட நிறைய வந்து இந்த ஏமாற்றங்கள் வர்றதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய பேர் நினைக்கலாம், என்ன மேடம் வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்களேன்னு. இது நெகட்டிவ் இல்லைங்க, இது நடக்கக்கூடிய விஷயந்தான். அதே மாதிரி சுபாஷும் சொன்னதில் ரியல் எஸ்டேட் நல்லா வரும்னு சொன்னார். அடுத்த வருடம், அதாவது இப்போ ஏப்ரல் 14 நம்ம வருட பிறப்புன்னு சொன்னோன்னா அடுத்த வருட இறுதியில், இதெல்லாம் வந்து பஞ்சாங்க கணிப்புகள், பாரதி ஸ்ரீதர் கணிப்பு இல்லை. ஸோ அடுத்த வருட இறுதியில் வந்து ரியல் எஸ்டேட் ரொம்ப அடி வாங்கும். ஸோ மக்கள் வந்து நிறைய கடன் சுமையில் இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாலையும் இருக்குது, அதனுடைய அர்த்தத்தில் வந்து உண்டு. அதே மாதிரி இந்த வருட பிறப்பில் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இது நடக்கும். அண்ட் குரு பகவான் வந்து இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா 3 ராசியில் இருக்கார். இப்போ ரிஷபத்தில் இருக்கார், அப்புறம் மிதுனத்துக்கு போகிறாரு, அப்புறம் அவர் வந்து அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார். ஸோ இந்த குரு வந்து 3 ராசியில் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அண்டை நாடுகள் நமக்கு எதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குமோ அதெல்லாம் பகையாக வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது.
ஓ.
ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, தேர்ட் வேர்ல்டு வார் வந்துருமா அப்படின்ட்டுன்னு. ஸோ ஒரு வருட பிறப்பு அப்படிங்கிறது இந்த கிரகங்கள் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கோ இல்லை இந்தியாவுக்கோ மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தான்.
உலகத்துக்கு.
ஸோ போன தடவையே நம்ம பார்த்தோம் எப்படி வந்து ஒரு பெரிய வார் வந்து ரஷ்யாவில் படிக்க போன பசங்க எல்லாமே திரும்ப வந்தாங்க. அது மாதிரி உங்கள் குழந்தைங்க எங்கேயாவது வெளிநாட்டுல எல்லாம் இருக்காங்கன்னா இதற்கெல்லாம் என்ன பரிகாரம், இதுக்கெல்லாம் பிராயச்சித்தம் உண்டுன்னா ஆன்மீகம் ஒன்று தான் வழி. கண்டிப்பாக அவங்கவுங்க குலதெய்வத்தையோ இல்லை அவங்கவுங்க என்ன தெய்வத்தை பிடிச்சிக்கிறீங்களோ ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்து ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கிறவர்கள் தப்பிச்சுக்குவாங்க. எல்லாருக்குமே பாதிப்பு வரும்னு சொல்லலை. இதில் குழந்தை பிறப்பில் மாசமாக இருக்கிறவங்க நல்லாவும் குழந்தை பிறக்கும். பட் ஒரு பலன்கள்னு சொல்லும் பொழுது அதிகப்படியான அபார்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சின்ன திரை பெரிய திரையிலலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ரொடக்ஷன் விஷயத்தில் இப்போவே நம்ம பார்க்கலாம், சினிமா துறையில் எவ்வளோ சண்டை சச்சரவுகள் இல்லை. அதனால் இது அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ திறமையாக இருக்கிறவங்க வெளியே வருவாங்களான்னா இல்லை. திறமை இல்லாதவர்கள் குறுக்கு வழியில் வர்றவங்க நிறையா வந்து வந்துடுவாங்க. ஏன்னா ராகு கேதுவினுடைய மாற்றம், சனியினுடைய மாற்றம், இதெல்லாம் நல்ல ஆன்மீகம் செய்கிறவங்க, உண்மையாக இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி காலம் இருக்காது. ஸோ வீட்டில் நம்ம புலம்புறது தான், ஐயோ உண்மையாக இருக்கிறவங்க நமக்கு வந்து எங்கேயுமே இல்லையானா. ஸோ வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், இல்லை உண்மையாக உண்மையாக இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் நிறைய கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு தடைகள் வரும். அண்ட் மத்திய மாநில அரசுகளுக்குள்ள சண்டைகள் வரும். அதனால் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. ஸோ பொருளாதார விஷயமாகவும் இவங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும். அதனால் என்ன நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரத்தம் சம்பந்தப்பட்ட வகையில் புதுவிதமான ஒரு நோய் வரும். இந்த வருடமும் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா அளவுக்கு பெரிய உயிரிழப்புகள் இல்லைனாலும் மொத்தமாக அங்கங்கே மக்கள் இறப்புகள் வந்து அதிகமாக இருக்கும், நோயின் காரணமாக அதிகமாக இருக்கும்.
நோயின் காரணமாக.
ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் நான் ஒரு டாக்டர்கிட்ட போனேன், எனக்கு வியாதி சரியாயிடுமா அப்படின்னா, ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்து வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு இடத்துல தான தர்மம் பண்ணி நீ நல்லா இருந்தேன்னா கடவுள் கண்டிப்பாக காப்பாற்றும்
நிச்சயமாமா. இது எல்லாமே வந்து உங்களை பயமுறுத்துவதற்காக சொல்லல, எல்லாமே வருமுன் காக்க வேண்டும் என்பதற்காக ஒரு எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய விதத்துல குருஸ்தானத்துல இருந்து தான் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு வராங்க.
இருக்காங்க. அண்ட் இன்னொன்று வந்து இந்த பலன்களையும் சொல்லணும் இல்லையா?
எஸ், நிச்சயமா.
ஏன்னா அவள் ரெண்டு பேருமே பாசிட்டிவ் சைட்ஸ் எல்லாமே சொன்னாங்க. அதனால நான் கிரகங்களினோட எப்படி பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொன்னேன்.
நிச்சயமா. அரசியல் ரீதியா, வியாபார ரீதியா ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டாங்க. இப்போ விஞ்ஞான ரீதியா நாம பல விஷயங்களை தெரிஞ்சுக்க வேல்முருகன் ஐயா காத்துட்டு இருக்காங்க. இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி தொடங்குகிறது?
பொதுவாகவே நம்ம ஒரு ஒரு பெயர்ச்சிக்கும் ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதும் இந்த வருடம் எப்படி இருக்குது, அதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கலனாலும் பொதுவாக இந்த பெயர்ச்சிகள், இந்த வருட பிறப்பு இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது வழக்கம், எதிர்பார்க்குறவங்க அதிகம். அப்படி இருக்கும் பொழுது தமிழ் புத்தாண்டு அப்படின்ற பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் தனித்தனியாக நம்ம பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும்போது சனி பெயர்ச்சி, சனி இந்த மாதிரி பலன்கள் தரப்போகிறார் அப்படின்னு பார்ப்போம். குரு பெயர்ச்சினா குரு இந்த மாதிரியான பலன்கள் தருவார் அப்படின்னு பார்ப்போம். எப்பயுமே வருடத்துக்கு ஒரு பெயர்ச்சி ரெண்டு பெயர்ச்சி தான் வரும். இந்த வருடம் ஆரம்ப முன்னாடி கொஞ்சம் முன்னாடி சனி பெயர்ச்சி வந்துடுச்சு. அடுத்து வந்து இந்த வருட தொடக்கத்திலேயே தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலேயே உங்களுக்கு குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டுமே வந்துடுச்சு. ஸோ மூன்று கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட குறைந்த இடைவெளியில் பெயர்ச்சி ஆகிற காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குது. சரி, இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி உலகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்? ஏன்னா இப்போ நிறைய சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா போர், அதே நேரத்தில் புதுசாக ட்ரம்ப் பதவி ஏற்ற பின்னாடி நிறைய மாற்றங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கார். அப்படின்னும் போது இந்த வருடம் உலக நிகழ்வுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இயற்கை சீற்றங்களால் பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த கடல் சீற்றங்கள், சுனாமி போன்ற விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்பவுமே சனி பகவான் வந்து ஒரு 6 மாதம் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படின்னா ஒரு 6 மாதம் முன்னாடி அதனுடைய பலன்களை செய்வார் சனியை பொறுத்த வரைக்கும். மற்ற கிரகங்கள்லாம் ஒரு நீங்கள் குருவெல்லாம் ஒரு பார்த்தோம்னா ஒரு 3 months எடுத்துக்கலாம், ராகுவும் அது மாதிரி 3 months எடுத்துக்கலாம். சனி வந்து ஏன்னா அந்த மூமெண்ட்டு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசி நகரும் போதே அதனுடைய பலனை வந்து தெரியும். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க இன்னும் திருநள்ளாறு சனி பயிற்சி 2026 தான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அது இந்த வருட தொடக்கத்து மார்ச் 9 29 திருக்கணித ரீதியாகவும் நடக்குது. ஆனால் அதனுடைய பலன்களும் இம்பேக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு எல்லாருடைய ஜாதகத்திலையும் சரி, உலகியல் ரீதியாகவும் சரி. எப்படி அப்படின்னா இப்போ திருப்பரங்குன்றத்தில் உங்களுக்கு வந்து மத ரீதியான பிரச்சனை, அதாவது சனி வந்து மீனத்தில் சஞ்சரிக்கிற காலகட்டத்தில் மத ரீதியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்றது. அது திருப்பரங்குன்றம் அப்படின்றது வந்து மதுரை சார்ந்தது. மதுரை வந்து மீனத்தை குறிக்கக்கூடிய ராசி. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மத சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு. ஸோ அப்போது ஏற்கனவே சனியோட தாக்கம் வந்து மீனத்துக்கு டிராவல் ஆகிறது அப்படின்றது வந்து உறுதியாயிடுச்சு. பெயர்ச்சியும் திருக்கணித ரீதியாக மார்ச் 29 ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த வருடத்தை பார்க்கும் பொழுது மத ரீதியான பிரச்சனைகள், இயற்கை சார்ந்த நிகழ்வுகள், கடல் சீற்றங்கள், அப்புறம் அரசியலில் வந்து புதிய மாற்றங்கள் வர்றது, அரசியல் இருக்கிறவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழல் வர்றது. அது வந்து ஜோதிடம் அப்படின்றது வந்து வெறும் பாசிட்டிவ் மட்டும் சொல்கிறதுக்கு இல்லை, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கும். வாழ்க்கைனா அப்படி தானே, அது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு எதில் நம்ம தற்காத்துக்கணும், எதில் வந்து நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி திங்க் பண்ணுறதுக்காக தான் ஜோசியம். அதனால் வந்து அரசியலில் பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் பாதிப்புகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக பார்த்தோம்னா ஷேர் மார்க்கெட்டு ஆல்ரெடி நிறைய சரிவுகளை சந்திச்சு அதுக்கும் வந்து கிரக பெயர்ச்சிகள் தான் முக்கிய காரணம். அப்படி பார்க்கும் பொழுது அடுத்து ஒரு 1 இல்லை 2 வருடத்துக்குள்ள, அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு இது ரீதி கிரகநிலை ரீதியாக உலக அளவில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சீர்திருத்தங்கள்லாம் நடக்கும், சில மாற்றங்கள்லாம் நடக்கும். அதன் மூலம் பொருளாதார நிலை கீழே இறங்கி திரும்ப மேலே வருவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. இந்த வருடத்தை பார்க்கும் பொழுது நிறைய புதிய மாற்றங்கள், புதிய இதுவரைக்கும் இல்லாத விஷயங்கள்லாம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் இருக்க போகுது. அதனால் வந்து இந்த வருடம் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு. அதே நேரத்தில் நான் இதுக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, அந்த புனித யாத்திரை, அந்த மாதிரி ஒரு இப்போ கும்பமேளா மாதிரி பெரிய அளவு வந்து இனி நடக்கும் பொழுது அங்கே வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது முக்கியமாக கடல் இல்லை ஆறு இந்த மாதிரி இடங்கள்ல இந்த பெரிய அளவு மக்கள் கூடக்கூடிய நிலையெல்லாம் வரும்போது, விழாக்கள் நடக்கும் பொழுது அங்கே விபத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு ஜோதிட ரீதியாக தெரிஞ்சதுன்னா அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியதுக்காக இருக்கும். அதே மாதிரி நீரால் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய பாதிப்புகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் வந்து இந்த வருடம் வந்து சில நன்மைகள் இருந்தாலும் சில தீமைகளும் உண்டு. அதனால் இந்த வருடத்தில் வந்து சிக்கனம் சேமிப்பில் வந்து அதிக மக்கள் கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். சேமிப்பு வந்து அதிகப்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். ஏன்னா இப்போ பொருளாதார நிலை எல்லா மக்களிடையே வந்து பொருளாதார நிலை எப்பயுமே ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்து கொண்டே இருக்கிற வருடமாக இந்த வருடம் இருக்க போகுதுங்க.
நால்வருமே பொதுவான பலன்களை வந்து மிக சிறப்பாக சொல்லியிருக்கீங்க.